உட்கார்ந்துருக்கவங்க அங்கே வாக்குவாதம் பண்ண வேண்டாம், சொல்றத கேளுங்க, வாக்குவாதம் பண்ண வேண்டாம். போய் அவங்கவுங்க இடத்துல உட்காருங்க, சொல்றத கேளுங்க. எல்லாம் நம்ம தான் விழா நடத்துகிறோம், அதனால வந்து கொஞ்சம் நாலடி தள்ளி உட்காருங்க, சொல்றத கேளுங்க. ஏன் அவர்கிட்ட நீங்கள் சண்டை போடுறீங்க? நீங்கள் சண்டை போடுறதுக்கு வந்தீங்களா இல்லை மாநாட்டுக்கு வந்தீங்களா?
சமுதாய பாடலோடு திருவிளக்கை ஏற்றும் நிகழ்வு நிகழ்த்தப் போகிறது. விளக்கு ஏற்றுவது என்பது ஞானத்தின் சின்னம்.
அங்கங்க
சமுதாய சொந்தங்களுக்கு எங்களுடைய அன்பான வேண்டுகோள், அவரவர்
இந்த மேடைக்கு முன்னாடி நிற்கிறவங்களாம் கொஞ்சம் தயவு பண்ணி சொல்றதை கேளுங்க, கொஞ்சம் இருக்கையில் போய் அமருங்க. அதே மாதிரி மேடைக்கு வர இப்போ யாரும் முயற்சி பண்ண வேண்டாம். விழா முடிந்தவுடன் நீங்கள் தலைவரை சந்திக்கலாம், உங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும். அவரவர் இருக்கையில் போய் அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
விளக்கு ஏற்றுவது என்பது ஞானத்தின் சின்னம்.
அதை ஓங்கிச் சொல்வோம்
அண்ணா, இந்த மைக்கு கொஞ்சம் டெப்த் வைங்கண்ணா.
ஓயாதெங்கள் சரித்திரம் அதை தேடிச் செல்வோம் வேர்வரை. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். ஏர் பிடித்து நிலம் உழுதோம், வாழ் பிடித்து களம் புகுந்தோம், சொல்லெடுத்து தமிழ் வளர்த்தோம், நல்முறையில் அறம் வளர்த்தோம். ஆண்ட மன்னர் அனைவருக்கும் செங்கோல் கொடுத்த பரம்பரை, ஆதி சமய வழி வந்தோம், சைவம் நமது பொதுமறை. நமது வீரம் சொல்ல மருதநாயகம் வரலாறு, நமது தியாகம் சொல்ல சிதம்பரனாரின் பேரு. உயிரை விடவும் மானம் பெரிதன வாழ்ந்து காட்டினோம், அதற்கு சான்றன எங்கள் முன்னோர் வாழ்வையும் காட்டினோம். பாண்டி நாடு நாஞ்சில் நாடு சேர நாடு தொண்டை நாடு கொங்கு நாடு சோழ நாடு நம் இனம்தான் வேறாகுமா? மொழியும் உழவும் அறமும் போரும் வாழ்க்கை முறையாய் கொண்டோ நம் இனத்தின் உரிமை அனைத்தும் காக்க போராடி நாம் வெல்வோம். ஊர் போற்றும் பேரினம் நாம் வேளாளர் ஒரு குலம். வேளாளர் சமுதாயமே நாம் வெல்வோம் எந்நாளுமே. வேளாளர் சமுதாயமே நாம் வெல்வோம் எந்நாளுமே.
உயரிய உறவுகளை, உங்களுடைய உணர்வுகள் எங்களுக்கு புரிகின்றது. இருக்கை இருக்கைகள் காலியாக இருக்கின்றன. தலைவருடைய மனம் ஒரு உற்சாகமான சூழல் இருக்கின்றது, திருவிழாவாக இருக்கின்றது. மாபெரும் திருவிழா இது. வேளாளர் வெள்ளாளர் ஒருங்கிணைப்பு திருவிழா இது. இது மாநாடு. இந்த மாநாட்டை சிறப்பிக்க வருவதுள்ள உங்களுக்கு பாதம் பணிந்த வேண்டுகோள். அது கூர்ந்து உங்களுக்காக விழா குழு ஏற்பாடு செய்த வண்ணமிகு இருக்கைகள் ஆங்காங்கே உள்ளன. அன்பு சகோதரர்களே, நீண்ட நெடி தூரம் பயணம் செய்து வந்துள்ளீர்கள். உங்களுக்கான இருக்கையில் அமர்ந்து தலைவரை கௌரவப்படுத்துங்கள். அன்பு சகோதரர்களே, இருக்கையில் அமர்ந்து விழா துவங்க உள்ளது.
நன்றி நன்றி ஐயா.
அது கூர்ந்து இருக்கையில் அமர்ந்து அத்துணை பேரும் கட்டுப்பாடும் ஒற்றுமையும் தேசத்தின் கண்கள், வேளாளரும் பொறுப்பும் நமது சுவாசம். எனவே அது கூர்ந்து இருக்கையில் அவர் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன இனப்பெருமை பாதுகாப்போம். லெப்ட் சைடு மட்டும் ஆயிரக்கணக்கான பேர் நிக்கிறீங்க. விழா சிறந்து விட்டது, விழா சிறந்து விட்டது. மிகப்பெரிய விழா, வெற்றி விழா, திருவிழா. அருகூர்ந்து இருக்கையில் அமருங்கள். அருகூர்ந்த தலைவர் ஒவ்வொருவரையும் பார்க்க உள்ளார். உங்கள் உற்சாகம் ஒவ்வொருவரும் உள்ளத்திலும் இல்லத்திலும் வந்து வந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இனமான பெரியவர்களுக்கும் ஒருங்கிணைந்த வேளாளர் வெள்ளாளர் கூட்டமைப்புக்கு பாடுபட்ட அத்துணை மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கும் விழா சிறக்க பாடுபட்ட அத்துணை தன்னார்வலர்களுக்கும் வணங்குகின்றோம். அருகூர்ந்து உங்கள் இருக்கையில் பெருமைப்படுத்துங்கள். நீங்கள் நீண்ட நெடு தூரம் வந்துள்ளீர்கள். நீங்கள் நின்றால் தலைவர் மனம் புண்படும். எனவே
நன்றி நன்றி ஐயா.
ரோட்ல இருக்கவங்க வண்டியை தயவு பண்ணி ரோட்ல இருக்கவங்க அங்க வாங்க. குத் இல்ல இல்ல குத்தல ஒரு ரெண்டு நிமிஷம் தலைவர் மேடைக்கு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம்.
பொன்னாடை அணிவிப்பவர்கள் அதுக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அருள் கூர்ந்து அன்பு கூர்ந்து அன்பு சகோதரர்களை, சான்றோர் பெருமக்களே, இருக்கையில் அமருங்கள்.
அண்ணா
அப்புறம் அப்புறம் விளக்கு அப்புறம் கடைசியா ரெண்டு நிமிஷம் நிமிஷம் இருக்கையில் அமர்ந்தா விழா துவங்கும். அப்புறம் தான் விளக்கேற்றுவாங்க. உங்க கையில இருக்கு. ஆறு மணிக்கு விளக்கேற்றணும். ஆறு மணிக்கு விளக்கேற்றணும்.
இல்லைங்கய்யா, இருக்கையில தான் உட்கார சொல்றேன்.
டைம் இருக்கு. அது ஊர்ந்து ஆறு மணிக்கு திருவிளக்கேற்றப்படுகிறது. விலங்கில மடைந்த மலை மங்கை துளங்களை விருத்திய ஒருத்தனம் என்பர் வளங்களுக்கு தீபமோடு தூபமலர் தூவி நலன் கழுவி நாலு வழிபாடு செய்ய நல்லாறு என்ற ஆதிநகர்த்தான் அன்பான வேண்டுகோளுக்கு இணங்க அன்பு பெருமக்களே, ஆன்மீக சான்றோர் பெருமக்களே, சமய சான்றோர் பெருமக்களே, சத்திரம் அமைத்து சாத்திரம் தந்த நமது சமுதாய பெருமக்களே, உங்களை பாதமணிந்து கேட்டுக்கொள்கின்றோம். வேளாளர் விருந்திருக்க உண்ணாதார் வேளாளர். அந்த வேளாளர் மரபு வந்த நீங்கள், நம் முன்னோர்கள் கட்டி காத்த பெருமை காக்க வந்த நீங்கள், ஆண்டாண்டு காலம் அற்புதமாக உழைத்த நீங்கள், உலகுக்கு வழிகாட்டிய நீங்கள், உங்களுடைய சொத்து, நீங்கள் தான் இந்த இருக்கையை பெருமைப்படுத்த வேண்டும் என்று ஆறு மணி தான் விளக்கு. ரெண்டு நிமிஷம் பேசிட்டு தான் உட்காந்துருவாங்க. தலைவரை பார்க்கிறவங்க ஒவ்வொருத்தரும் பார்க்கலாம். உங்களுடைய உணர்வுகளை எங்களுக்கு தெரிகின்றது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், தொண்டனின் பெருமை தலைவருக்கு தெரியும். அன்பு தலை
விளக்கு ஏற்றுவது என்பது திரவே திருவிளக்கு குத்து விளக்கினை ஏற்றி சிறப்பு செய்ய போகிறார்கள். விளக்கு ஏற்றுவது என்பது.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேணிலும் ஊசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எந்த இணைடி நிழலே என்ற அற்புதமான இறைவனுக்கோடு திருவிளக்கு ஏற்ற வருகை தந்துள்ளார்கள்.
சரியாக சரியாக ஆறு மணிக்கு திருவிளக்கு ஏற்றும் நிகழ்வு தொடங்கும். ஆறு ஒண்ணுக்கு.
கேளாய் மகளே கேளொரு வார்த்தை, வேளாளர் பெருமை காக்க வந்த நீ சென்று இருக்கையில் அமர அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், வேளாளர் சமுதாயத்தில். ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளியிடத்தில்? ஒழுங்காய் கட்டுப்பாடாய் இருப்போம் நம் மாநாட்டில், உயரும் நம் மதிப்பு அயலாரில்.
நன்றி ஐயா, நன்றி. மிக சிறப்பாக இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஒருங்கிணைந்த வேளாளர் வெள்ளாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு நடத்தும் சமுதாய மாநாடு திருவிளக்கு ஏற்றும் நிகழ்வு ஆறு ஒண்ணுக்கு தொடங்க இருக்கிறது. இந்த திருவிளக்கை ஏற்றுவதற்காக இங்கு வருகை தரப்போகும் நபர்.
இந்த மேடைக்கு முன்னாடி சைடுல நிக்கிறவங்களாம் அவங்க இருக்கையில் அமருங்க. பின்னாடி வந்து ஆயிரம் சேர் இன்னும் ஃப்ரீயா இருக்கு.